அதியமான் மன்னர்கள், நிறைய அதியமான் மன்னர்கள் இந்த பகுதியில் ஆண்டிருக்கின்றார்கள். வீரத்திற்கு பெயர் போனவர்கள், கொடை வள்ளல்கள். அவர்கள் இன்று கடையேழு வள்ளலே ஒரு வள்ளலாக இருப்பது தமிழினத்திற்கு அழியாத ஒரு பெருமையாக. கடையேழு வள்ளல் என்று நினைத்தால், நெடுமான் அஞ்சி என்று நாம் நினைத்தால் அது தர்மபுரி என்றுதான் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட மண்ணிற்கு என் மண் என் மக்கள் என்று வந்திருக்கின்றோம். ஐயா, இந்த பேரே அதானுங்க ஐயா. தமிழகத்தினுடைய இழந்த பாரம்பரியத்தை மீட்டெடுக்க வேண்டும், நம்முடைய கலாச்சாரத்தினுடைய பண்பாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யாத்திரையை நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக ஒரு மண்ணிற்கு வரும் பொழுது அந்த மண்ணினுடைய தன்மை, மாந்தர்கள், மண்ணினுடைய வேந்தர்கள், அந்த மண் நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய கடவுள்களை எல்லாம் நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். இளைய தலைமுறை குழந்தைகளுக்கு அவர்களை பற்றி தெரிய வேண்டும். ஏன்னா திமுக வந்த பிறகு உங்களுக்கு தெரியும், தமிழகத்தினுடைய அடையாளமே 1967 இருந்து ஆரம்பித்தது போல் நம்முடைய சரித்திரம் இருக்கு. இந்த மண்ணிற்கு வந்து பார்த்தால் சர்வ வல்லமை பொருந்திய மல்லிகை எழுத்தக்கூடிய கால பைரவருடைய ஆலயம் இங்கே இருக்கிறது. வரலாற்று சின்னமாக இன்னைக்கு மக்கள் வந்து பார்க்கக்கூடிய அதியமான் கோட்டையும் தீர்த்தகிரீஸ்வரர் கோயிலும் இங்க இருக்குதுங்க ஐயா. இதெல்லாம் நம்முடைய அடையாளம், இதெல்லாம் நம்முடைய மண். அந்த மண்ணிலே நம்முடைய மக்கள் இருக்கின்றார். இழந்த பெருமையை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் திமுக என்கின்ற தீய சக்தி தமிழக அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய நேரம் நம் அனைவருக்கும் வந்திருக்கிற சகோதர சகோதரி. அது நம் சாதாரண ஒரு நேரத்தில் இல்லைங்க. 2024 ஜனவரி மாசத்துல நிக்கிறோம். இன்னும் ஒரு 60-70 நாட்கள்ல தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏப்ரல் மாசத்துல நாம் அனைவரும் கூட இந்தியாவுடைய பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக தயாராக இருக்கின்றோம். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரதமர், உலகம் போற்றக்கூடிய உத்தமன், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டு மக்களும் போல இது போன்ற ஒரு தலைவன் இந்தியாவுக்கு கிடைத்திருக்கின்றானே என்று பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு பிரதமர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிடைத்திருக்கின்றார். 2024க்கான தேர்தல் ஒரு சாதாரண தேர்தலாக இருக்க போவதில்லைங்க ஐயா. சரித்திரத்தை மாற்றக்கூடிய தேர்தல். 2014 19 வரை நம் ஆட்சியில் இருந்த பொழுது முதல் 5 ஆண்டு ஆட்சியில ஏழை மக்களுக்காக திட்டங்களை எல்லாம் ஆரம்பித்தோம். 2014 வரை யாரும் கூட அம்மா உங்களுக்கு வீடு இருக்கா, அம்மா உங்களுடைய வீட்டுல குடிக்கிற தண்ணீர் குழாய் மூலமாக வருதா, அம்மா உங்க வீட்டுல கழிப்பறை இருக்கா, அம்மா உங்களுடைய வீட்டுல சமையல் எரிவாயு அடுப்பு இருக்கா, யாரும் கூட கேட்கல. சுதந்திரம் கிடைத்த முதல் 67 நாடுகள் யாரும் பத்தி யோசிக்கணும். ஏன் 2014 நம்முடைய மோடி ஐயா வந்த பொழுது இந்தியாவிலே 42 கோடி பேர்த்திட்ட வங்கி கணக்கு கூட இல்லை. முதல் 5 ஆண்டு ஏழைகளை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி இருந்ததுங்க ஐயா. குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தை மட்டும் நீங்க இன்னைக்கு பாருங்க.
10 ஆண்டுகள்ல, 10வது ஆண்டு ஆட்சியில் இருக்கின்றோம். 10 ஆண்டுகள்ல தர்மபுரியில மட்டுமே 31,336 குடும்பங்களுக்கு மோடி வீடு, கான்கிரீட் வீடு நாம் கொடுத்திருக்கின்றோம். 2014 சபதமாக மோடி அவர்கள் ஆரம்பித்தார். இன்னும் வேலை பாக்கி இருக்கிறது, கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். 2,32,117 வீட்டுல நாம் வங்கி கணக்குக்கு 6,000 ரூபாய் பணம் PM Kisan நிதியில வருதுங்க. மோடி ஐயாவுடைய ஆட்சியில 9 ஆண்டுகள்ல 15 தவணையில 2000 ரூபாய். அப்படின்னா PM Kisan திட்டத்துல மட்டுமே தர்மபுரியில் இருக்கக்கூடிய 1,84,000 விவசாயிகளுக்கு 30,000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குக்கு PM Kisan திட்டத்துல 9 ஆண்டுகள் வந்திருக்குங்க ஐயா. இது முதல் 5 ஆண்டுகள் ஏழையை மையப்படுத்தி வளர்ச்சி இல்லை, சில வீட்டிலே திட்டங்கள் செல்லவில்லை, 67 ஆண்டுகள் ஆகியும் கூட நம்முடைய மக்கள் எரிவாயு சிலிண்டர் இல்லாம இருக்கிறாங்க, கான்கிரீட் வீடு இல்லாம இருக்கிறாங்க. முதல் 5 ஆண்டுல ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்களுடைய பட்டியலுங்க ஐயா. 2019 இருந்து 2024 வரை நம்முடைய உள்கட்டமைப்பு, நம்முடைய சாலை வசதிகள், அதை மேம்படுத்துவதற்கான பணம், ரயில்வே ஸ்டேஷன், ஏன் தருமபுரியின் உங்களுடைய ரயில்வே ஸ்டேஷனுங்க ஐயா அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழ் 15 கோடி ரூபாயில புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். ரொம்ப நாளா நீங்க கேட்டிருக்கிறீங்க, பல ஆண்டு காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா தர்மபுரி மொரப்பூர் ரயில்வே பாதை. ஆங்கிலேயர்கள் 1941 நிறுத்தி வச்ச பாதை இது. மீட்டர் கேஜில் இருந்துச்சு. 82 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு திட்டம் சுதந்திர இந்தியாவுக்கு முன்பே ஆங்கிலேயர்கள் கொடுத்தது. ஆனா இன்னைக்கு அதை அகலப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. நிறுத்தி வைக்கப்பட்ட திட்டம் தருமபுரியில் நீங்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். நம் ஆட்சி வந்த பிறகு இன்னைக்கு 358 கோடி ரூபாய் நாம் ஒதுக்கீடு செய்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அகலப்பாதை அமைந்தவுடன் தருமபுரி மொரப்பூர் ரயில்வே பாதை மறுபடியும் உங்களுடைய பயன்பாட்டுக்கு வர இருக்கு. இன்னைக்கு நமக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய தொப்பூர் பகுதி, தொப்பூர் பகுதியில் அதிகமா ஆக்சிடென்ட் ஆகுதுங்க ஐயா. இந்தியால எங்கேயுமே இல்லாத ஒரு முதல் திட்டமாக பறக்கும் சாலையை தருமபுரியினுடைய தொப்பூருக்கு 775 கோடி ரூபாய் மதிப்புல நம்முடைய ஆட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கிறார். ஆட்சிக்கு வந்த பிறகு 9 ஆண்டுகள்ல 15 மருத்துவக் கல்லூரிகள் மொத்தமாக தமிழகத்திற்கு வந்திருக்கிறது. ஏர்போர்ட்டினுடைய விரிவாக்க பணிக்கு மட்டுமே 4542 கோடி ரூபாய். 4 நாட்களுக்கு முன்புதான் திருச்சி விமான நிலையம் புது கட்டிடத்தை 1200 கோடி ரூபாய்க்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார். துறைமுகங்களை மேம்படுத்துவதற்கு 1,46,000 கோடி. நான் பட்டியல் படிச்சுக்கிட்டே போலாங்க ஐயா. எதற்காக இதை சொல்றேனாங்க ஐயா, இரண்டாவது 5 ஆண்டில் நாம் இதை செய்து கொண்டிருக்கின்றோம்.
முதல் 5 ஆண்டு 2014 19 வரை திட்டங்களை ஆரம்பித்து இன்னும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா ஏழை என்கின்ற யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காக மோடி வீடு, மோடி இன்சூரன்ஸ், மோடி பணம், PM Kisan திட்டம், ஒருவருக்கும் கூட திட்டங்கள். இரண்டாவது 5 ஆண்டு திட்டங்கள் 2019 24 வரை உள்கட்டமைப்பு வசதி. அப்ப நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கலாம், ஐயா அப்ப மூன்றாவது 5 ஆண்டு என்ன செய்ய போறோம்? 2024 மோடி ஐயா திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் எந்த தொலைநோக்கு பார்வையிலே மோடி ஐயாவுடைய ஆட்சி இருக்கும் என்று நீங்க ஒரு கேள்வி கேட்டால் அது நியாயமான கேள்விதாங்க ஐயா. 2014 ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த உலகத்தினுடைய 11வது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம். 10 நாடுகள் நமக்கு முன்னாடி இருந்தாங்க, குட்டி குட்டி நாடுகள் நமக்கு முன்னாடி இருந்தாங்க. 11வது பெரிய பொருளாதார நாடு. ஊழல் என்கின்ற ஒரே ஒரு அரக்கன் இந்தியாவுடைய வளர்ச்சியை தடுத்து 11வது பெரிய பொருளாதார நாடாக அமர்ந்திருந்தோம். இன்னைக்கு மோடி ஐயா வந்த பிறகு 9 ஆண்டுகள்ல 6 படிக்கட்டுகளை தாண்டி உலகத்தினுடைய 5வது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கிறது. 2028 முடியும் பொழுது உலகத்தினுடைய 3வது பெரிய பொருளாதார நாடாக நாம் மாறப்போகின்றோம். 5வதிலிருந்து 3வது. நமக்கு மேல அமெரிக்காவும் சைனாவும் மட்டும்தான் இருக்க போறான். நமக்கு மேல இருக்கக்கூடிய ஜப்பானையும் ஜெர்மனியும் இன்னும் 3 ஆண்டுகள்ல முந்தி அடித்து 3வது இடத்துக்கு வரப்போறோம். பிரதமர் அவர்கள் இதை விக்சித் பாரத் என்று சொல்கின்றார்கள் ஹிந்தியில. தமிழ்ல சொல்ல வேண்டும் என்றால் வளர்ச்சி அடைந்த பாரதம். அடுத்த 5 ஆண்டுகள் வளர்ச்சி அடைந்த பாரதத்திற்காக. இன்னைக்கு தர்மபுரியில பெரிய பிரச்சனை என்னங்க ஐயா? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்பதுதான் தர்மபுரியினுடைய மிகப்பெரிய பிரச்சனை. உலகம் முழுவதுமே தர்மபுரியினுடைய இளைஞர்கள் வேலை பார்க்கிறாங்க. உலகத்துல பல நாடுகளுக்கு நான் போயிருக்கிறேங்க ஐயா. அன்பா நம்ம குழந்தைகள் வந்து பேசுவாங்க, தோல் மேல கை கோட்டு கேட்பேன், கண்ணு எந்த ஊருன்னு கேட்பேன். அவர்கள் பெரும்பாலும் முதலில் சொல்லக்கூடிய ஊர் தர்மபுரி. ஒரு விதத்துல நமக்கு பெருமையாக இருந்தாலும் கூட எனக்கு ஒரு விதத்துல சங்கடம். அப்பா அம்மாவை எல்லாம் விட்டுட்டு, பிறந்த ஊரை விட்டுட்டு, தோட்டங்காட்டை விட்டுட்டு நம்ம குழந்தைகள் எவ்வளவு தூரம் எத்தனை கண்டம் தாண்டி படிக்கிறாங்க பாருங்க, வேலை செய்யறாங்க பாருங்க. ஏங்க ஐயா, தர்மபுரியில இத்தனை காலமாக ஜாதியை வைத்து அரசியல் செய்து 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 வளர்ச்சி இல்லாத ஒரு மாவட்டமாக இதை மாற்றி வைத்திருக்கிறார். உங்களுக்கு தெரியுங்க ஐயா, ஜாதி அரசியல் உங்களுக்கு தெரியும். தர்மபுரியினுடைய வளர்ச்சி குறியீடு பாருங்க ஐயா. தமிழகத்தினுடைய முதல் 4 மாவட்டங்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், முதல் 4 மாவட்டங்கள். தர்மபுரியினுடைய உற்பத்தி திறன் 1.7%. பாருங்க, நாம எவ்வளவு வேலை செய்ய வேண்டியிருக்கு பாருங்க. தர்மபுரியில தொழிற்சாலையில கொண்டு வரணும், லட்சக்கணக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும், காவிரி திட்டத்தை செயல்படுத்தணும், விவசாய நிலங்களுக்கு பாசன வசதியை அதிகப்படுத்தணும், விவசாயிகளுக்கு விவசாயம் செய்தால் அதிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும் அளவுக்கு முயற்சி எடுக்கணும்.
எந்த ஒரு இளைஞரும் கூட தர்மபுரியை விட்டு வெளியே வேலைக்கு செல்லக்கூடாது. நிறுவனங்கள் இங்க வரணும். பக்கத்துல இங்கிருந்து பெங்களூர்ல எத்தனை நிறுவனங்கள் இருக்கு, ஒசூருக்கு எத்தனை பேர் வர்றாங்க, தர்மபுரிக்கு அத்தனை பேர் வர்றது இல்லைங்க ஐயா. இந்தியாவில ஒரு ஒரு ஊரும் கூட வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா தர்மபுரியில மட்டும் 1.7% நம்முடைய உற்பத்தி திறன் இருக்கு. ஜாதியை பேசி பேசி தர்மபுரியினுடைய வளர்ச்சியை பின்னால் இழுத்து சென்று கொண்டிருக்கிறார். ஐயா, உங்க ஊர்ல ஒரு சரித்திரத்தை அப்பப்ப நம்ம மறந்துடுறோம். 1965ல தர்மபுரியில இடைத்தேர்தல் நடந்துச்சுங்க ஐயா. 1965ல தர்மபுரியில இடைத்தேர்தல். அப்ப விடுதலை பத்திரிகையில பெரியார் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. என்ன அறிக்கை வெளியிடுறாங்கன்னா, அவர் அந்த அறிக்கை அந்த லைன் அப்படியே படிக்கிற பாருங்க. அந்த தர்மபுரி வேட்பாளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டுச்சதிக்கு இடம் தராதீர்கள். பெரியார் விடுதலை பத்திரிகையில 1965 உங்க ஊர்ல நடந்த இடைத்தேர்தல்ல பெரியார் அவருடைய வரிகளை நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். தருமபுரி வேட்பாளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டுச்சதிக்கு இடம் தராதீர்கள். அதாவது திமுகவுக்கு வாக்களிச்சீங்கன்னா கலவரம் தான் வரும், ஓட்டு போடாதீங்கன்னு விடுதலையிலே பெரியார் அவர்கள் எழுதுறார். அந்த 1965 தேர்தல்ல பெரியார் அவர்கள் திமுகவுக்கு எதிராக எழுதி ஜெயிச்சவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த TN Vadivel counter. இன்னைக்கு அவருடைய பேரை திமுகவுடைய எம்பி. சரித்திரத்தை அப்பப்ப மறந்துடும். பெரியார் அவர்கள் சொல்றாங்க திமுக ஏன் கலவரக்காரங்கன்னா ஜாதியை வைத்து அரசியல் செய்வது மட்டும்தான் திமுகவுக்கு தெரியும் என்பதை பெரியார் அவர்களே 1965ல விடுதலையில் எழுதுறாங்க. ஒரு ஊதுபத்திய பத்த வச்சா கூட, ஏன் ஒரு சூடத்தை எடுத்துட்டு யாராச்சும் போனா கூட என்ன சொல்லுவாருன்னா, இது திராவிட மாடல் அரசு, எப்படியா நீ வந்து ஊதுபத்தியும் நீ வந்து சூடத்தை எடுத்துட்டு வரலாம். அவர்கிட்ட சொல்லணும், அண்ணே நீங்க திராவிட மாடல் அரசு உங்களுடைய கொள்கைக்கு தந்தைன்னு தந்தை பெரியார் அவங்க பேரை சொல்றீங்க. Annamalai என்ன வந்தாரு 1965ல விடுதலை பத்திரிகையில பெரியார் அவர்கள் நடத்தக்கூடிய பத்திரிகையில பெரியார் அவர்கள் திமுகவை பத்தி தருமபுரி இடைத்தேர்தல் எழுதுனதை பத்தி சொன்னாங்கன்னு நீங்க கேட்கணும். பெரியார் என்ன சொல்லாம சொல்லியிருக்காருன்னா, உங்கள் எம்பி செந்தில்குமார் ஒரு கலவரக்காரன் என்று சொல்லதை சொன்னாமல் 1965 சொன்னார்.
இன்னைக்கு உங்க எம்பியினுடைய சாதனையை பார்ப்போம். அவருடைய முதல் சாதனை என்னன்னா, மத்திய அரசு எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் எல்கேஜி குழந்தைய போல ஓடி போய் ஸ்டிக்கர் ஓட்டுறது. பறக்கும் சாலை திட்டம் 775 கோடி. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, இந்தியால எங்கேயுமே அம்மா பறக்கும் சாலைக்கு இந்தியால எங்கேயுமே ஒரே இடத்துல 775 கோடி ரூபாய் கொடுக்கலைங்க. சமீபத்தில் ஒரு பெரிய விபத்து நடந்துச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க அதெல்லாம். அந்த சிமெண்ட் லாரி வந்து அடிச்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதன் பிறகு மத்திய அரசு நம்முடைய அமைச்சர் நிதி பார்ப்போம். பாராளுமன்றத்தில் இவர் பேசிய பொன் வார்த்தைகளை பார்ப்போம். பொன் எழுத்துக்களால் பறிக்கப்பட வேண்டிய வார்த்தை. வடக்கில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் மாட்டினுடைய மூத்திரங்களை குடிக்கக்கூடிய மாநிலமா இவர் பாராளுமன்றத்தில் பேசுறார். மாட்டு மூத்திர மாநிலங்கள்னு பேசுறார். அவர் ஒரு எம்பி எந்திரிச்சு கேட்கிறாரு, ஏன்னே உங்க பையனே உத்தராகண்ட்ல இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வச்சிட்டு இருக்கிற நீ, உங்க எம்பியினுடைய பையன் உத்தராகண்ட் மாநிலத்துல இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறார். பட் நாமெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும் வச்சுக்கோங்க, அது தனியா விடுங்க. அப்ப உத்தராகண்டும் மாட்டு மூத்திரம் குடிக்கக்கூடிய ஊரான். அடுத்த நாள் சத்தமே இல்லாம வர்றார். நான் பேசியது தவறு, என்னை மன்னிச்சுக்கங்க, இனிமேல் பாராளுமன்றத்துல இந்த மாதிரி பேச மாட்டேன் அப்படிங்கிறது இவர் செய்த முதல் சாதனை. இரண்டாவது என்ன, சிவபெருமானும் பார்வதியும் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணிட்டாங்களான்னு கேட்கிறார். பாருங்க, இந்த மாதிரி மனிதர்களை பார்த்திருக்கிறீங்களா? இதை மைக்கில் பேசுவதற்கு நானே வெட்கி தலை குனிகிறேன். இவர் பாராளுமன்றத்தில் என்ன பேசணும்? அண்ணே, தருமபுரியினோட உற்பத்தி திறன் 1.7% இருக்கு. ஒரு 4 லட்சம் பேத்துக்கு 5 வருஷத்துல வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும். தொழிற்சாலைகள் வேண்டும், தொழிற்சாலைகள் வேண்டும், தொழிற்சாலைகள் வேண்டும்னு பேசுற மனுஷன். காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு வருவாங்க ஐயா. இதை வச்சு இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் பல ஆண்டுகளா டிராமா பண்றாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நாங்க பேஸ் 2 ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வர போகின்றோம், அதற்காக 4500 கோடி ரூபாய் செலவு பண்ணுவோம். பேஸ் 1 திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தி காட்டியிருக்கின்றோம்னு எல்லாம் பெருமை பேசிக்கிறாங்க திமுக காரன். சமீபத்தில் மத்திய அரசுடைய CAG, comptroller and auditor general அமைப்பு பேஸ் 1 ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை பரிசீலனை பண்ணாங்க. செலவு பண்ண காசுக்கும் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பயனுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு சிஏஜி ஒரு அறிக்கை வெளியிட்டார். 1334 கோடியிலே தொடங்கப்பட்ட திட்டம் 1928 கோடியில முடிச்சாங்க.
அதை சிஏஜி அறிக்கை சொல்லுகிறது. தவறான திட்டமிடுதல், தவறான செயல்படுத்துதல் காரணமாக எந்த இலக்கை அடைவதற்காக ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை ஆரம்பித்தார்களோ அந்த இலக்கை அடையவில்லை என்று சிஏஜி அறிக்கை சொல்றாங்க. இருக்கணும். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்ததே இங்கே புளூரைடு இருக்கக்கூடாது என்பதற்காக. இன்னைக்கு இந்த திட்டம் செயல்படுத்திய பிறகும் கூட 1 லிட்டர் தண்ணி எடுத்தீங்கன்னா 1.5 மில்லிகிராம் தண்ணியை குடிக்கூடாதுங்கம்மா. உலக சுகாதார மையத்தை பொறுத்தவரை 1.5 மில்லிகிராம் புளூரைடு இருக்கக்கூடிய தண்ணியை குடிக்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்துல வரக்கூடிய தண்ணியை 1.5 மில்லிகிராம் புளூரைடு இருக்கக்கூடிய தண்ணி. இதனால் தான் சிஏஜி அறிக்கை சொல்றாங்க திட்டமிடுதல் சரியில்லை. இன்னைக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்திய பிறகு திட்ட அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதருக்கு தர்மபுரியில 40 லிட்டர் குடிக்கிற தண்ணி கிடைக்கும். இன்னைக்கு சராசரியா 24 லிட்டர் தண்ணி கிடைக்குது. 14 லிட்டர் தண்ணி குறைவா கிடைக்கும். முதல் திட்டத்தையே சிறப்பா செய்யல, முதல் திட்டத்தையே உருப்படியா செய்யல, முதல் திட்டத்திலேயே இலக்கு அடையல. இன்னைக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் இரண்டாவது திட்டத்திற்கு 4500 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. 5 வருஷம் கழிச்சு யாராச்சும் மைக்கில் என்னை மாதிரி வந்து பேசினா இதை விட இன்னும் அதிகமா பேசுவாங்க. வெறும் டிராமா. கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வர்றோம், கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வருவோம் என்று வெறும் டிராமா செய்து எந்த வேலையும் செய்யாம வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. தாய் காவேரி தமிழ்நாட்டுக்குள்ள வரணும்னா உங்க ஊருக்குள்ள வந்துதாங்க தமிழ்நாட்டுக்கு வரணும். ஒகேனக்கலை தொட்டு தான் வரணும். நீங்க என்ன கேக்குறீங்க? ஆனா காவேரியினுடைய உபரி நீர் திட்டத்தை எங்களுக்கு கொடுங்க, விவசாயம் பார்த்துக்கிறோம். காவேரியினுடைய தண்ணியை பம்ப் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. 1,00,000 ஏக்கர் தருமபுரியிலே பாசன வசதி நடக்கும். இது உங்க எம்பி எப்பாச்சும் பேசியிருக்காருங்களா? குடிநீர் திட்டத்தை பத்தி பாராளுமன்றத்துல பேசியிருக்காரா? அல்லது விவசாயத்தினுடைய விவசாயிகளுக்கு நலனை அதிகப்படுத்துவதற்கு பாசன வசதியை மேம்படுத்துவதற்கு பேசியிருக்காங்களா? கிடையாது ஐயா. ஐயா, அதனால்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க ஐயா, வளர்ச்சி அரசியல் மட்டும்தான் நம்ம கையில் எடுக்க வேண்டுமோ தவிர எந்த அரசியலையும் பாரதிய ஜனதா கட்சியோ மோடி ஐயாவோ கையில் எடுக்க போறது கிடையாது. இன்னைக்கு ஐயா உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க. இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா சொல்றார், நாங்கெல்லாம் ஒரு கூட்டணியில் இருக்கிறோம், இந்தி கூட்டணியில் இருக்கிறோம், நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சரியா ஆட்சி பண்ணல, அதனால் நாங்க வேறு ஒரு பிரதம மந்திரியை கொண்டு வர போகின்றோம். நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு நிமிடத்திற்கு நாம யோசனை பண்ணுவோங்க ஐயா. சரி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இல்லைன்னா வேறு யார் இந்தியாவுடைய பிரதமராக இருக்க முடியும்? ஒரு நிமிஷம் யோசிப்பாப்போம். லாலு பிரசாத் யாதவ் ஐயாவை போட்டலாமாங்க ஐயா? நல்லா இருப்பாருங்களா? அவருக்கு செங்கோல்னா என்னன்னு கூட தெரியாது, திருக்குறள்னா என்னன்னு கூட தெரியாது, தமிழ் கலாச்சாரத்தினுடைய பெருமை தெரியாது. அவருக்கு தெரிஞ்சது ஊழல் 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 மட்டும்தான். சரி, லாலு பிரசாத் யாதவ் வேண்டான்ட்டீங்க, ஸ்டாலின் ஐயாவை போட்டுடலாங்களா?
அண்ணே, 31 மாசமா குளிர் ஜுரம் வந்து உட்கார்ந்துருக்கிறோம். நீங்க உங்க பாட்டுக்கு வந்து மைக் எடுத்து பிரதமர் எல்லாம் பேசிட்டு போறீங்களே அவரு மம்தா பானர்ஜியை போட்டுடலாங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. பிரதமராக வருவதற்கு மோடி ஐயாவை தவிர இந்தியால யாருக்கு தகுதி இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. மோடி அவர்கள் மட்டும்தான் 2024 நம்முடைய பிரதமராக வருவதற்கு முழு தகுதி. என்னைக்கு சில நண்பர்கள் வரும்போது கேட்டாங்க, அண்ணே தருமபுரியில யாருங்க நம்ம பாராளுமன்ற வேட்பாளர், இப்பயே சொல்லிருங்கண்ணே, பேர் அறிவிச்சிருங்கண்ணே, இப்பயே போட்டோ எல்லாம் போட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்போம். சகோதர சகோதரிகளே, ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். எங்களுடைய வேட்பாளருக்கு பெயர் கிடையாதுங்க. எந்த வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நின்றாலும் அவருடைய பெயர் நரேந்திர மோடி. நீங்கள் வாக்கு செலுத்துவது நரேந்திர மோடிக்காக. நரேந்திர மோடி என்கின்ற மனிதனின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை தாங்க ஐயா உங்க ஓட்டு. அதைத்தான் மோடி கேரண்டி என்று சொல்லுகின்றோம். நரேந்திர மோடி அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க, தப்பு செய்ய விட மாட்டாங்க. நரேந்திர மோடி கீழே இருக்கிறவங்களை கூட பிச்சு எடுத்துருவாரு. நரேந்திர மோடியினுடைய எம்பியாக இருந்தால் தவறு செய்வதற்கு வாய்ப்பே இல்லை என்கின்ற நம்பிக்கையில உங்களுடைய வாக்கு வேட்பாளர் முக்கியம் இல்லைங்க ஐயா, நரேந்திர மோடிங்கிற பெயருக்கு நீங்கள் வாக்களிக்க போறீங்க. திட்டத்தை நான் கொண்டு வர்றோம், திட்டத்தை மோடி கொடுப்பார். மோடி ஐயாவுக்கு தர்மபுரியை பத்தி நல்லா தெரியும். தர்மபுரியில என்ன பிரச்சனை என்பது மோடி ஐயாவுக்கு தெளிவா தெரியும். ஏன்னா உங்க எம்பியை தான் பாராளுமன்றத்துல பாக்குறாரு. தர்மபுரியினுடைய பிரச்சனையே உங்க எம்பி தான் என்பதும் மோடி ஐயாவுக்கு தெரியும். ஆனா என்னுடைய அன்பான வேண்டுகோள், 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் கூட ஒரே ஒரு முடிவு எடுக்கணும். அண்ணா, யார் யாருக்கோ ஓட்டு போட்டு பார்த்துட்டோம், கைரேகை தேய்ஞ்சதுதான் மிச்சம். யாரும் கூட நம்ம எதிர்பார்த்த மாற்றத்தையும் நம்பிக்கையும் கொடுக்கல. சத்தீஸ்கர்ல பழங்குடியின மக்கள் மோடியின் பின்னால் நிற்கிறாங்க, ராஜஸ்தான் மக்கள் நிற்கிறாங்க, உத்தரப்பிரதேச மக்கள் நிற்கிறாங்க, மத்திய பிரதேச மக்கள் நிற்கிறாங்க, தெலங்கானால நிற்கிறாங்க, ஒரிசால நிற்கிறாங்க, யோசிங்க, ஜார்க்கண்ட்ல நிக்கிறாங்க, டெல்லியில நிக்கிறாங்க, குஜராத்ல நிக்கிறாங்க, வடகிழக்குல நிக்கிறாங்க, நாகாலாந்துல நிக்கிறாங்க, அசாம்ல நிக்கிறாங்க. அவங்க எல்லாம் முட்டாள்களாங்க ஐயா? ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து விட்டு பின்னால் நிற்கிறாங்க. தமிழகத்தை இத்தனை காலமாக நம்மை ஏமாற்றி ஏமாற்றி இந்த முறை நாம் அனைவரும் தெளிவாக இருக்கின்றோம். நாமும் மோடியின் பின்னால் நிற்போம். 2024 நம்முடைய 39 எம்பிக்களும் கூட மோடியினுடைய எம்பிக்களாக இருக்கட்டும், அவருடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய எம்பிகளாக இருக்கட்டும் என்பதை நாம் தெளிவா நாம் புரிஞ்சிருக்கிறோம் ஐயா. அதுக்காக நிலத்தை எடுக்கிறேன்னு சொன்னீங்க, என்ன ஆச்சு? அதன் பிறகு இன்னைக்கு Annamalai வந்தாரு, பேசிட்டாருப்பா, நாம எய்ம்ஸ் மதுரை பத்தி எல்லாம் பேசுறோம், அவரு செங்கலை தூக்கிட்டு வந்து சிப்காட் எங்கேன்னு கேட்கிறாருன்னு அவசர அவசரமாக இன்னைக்கு ஒரு சிப்காட்டினுடைய வேலை ஆரம்பிப்பதற்கு ஒரு செங்கல் இங்க வச்சிருக்கிறதா நான் அறிகின்றேன். அதனால தர்மபுரியில் இருக்கக்கூடிய திமுக காரங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். சென்னையில முதலீட்டாளர் மாநாட்டுன்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுல வர்ற பாதி பணத்தை தர்மபுரிக்கு மாத்தி விடுங்க. பணம் தமிழகத்துல எங்கேயும் தேவையில்லை, தர்மபுரிக்கு தேவை. தொழிற்சாலைகள் இங்க தேவை, வேலை வாய்ப்புகள் இங்க தேவை. அதை செய்யுங்க. சிப்காட்டை தயவு செஞ்சு கொண்டு வாங்க, ஒரு செங்கலோட நிறுத்திக்காதீங்க. 1783 ஏக்கர் இளைஞர் பெருமக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குங்க. திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே 10 லட்சம் வேலை வாய்ப்பு உருவாக்குவதாக சொன்னாங்க. 10 லட்சம் பேருக்கு வருஷத்துக்கு ஐயா 10 லட்சம் பேர், எதையுமே காணும். அதை செய்தால் நிச்சயமாக தர்மபுரியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எங்கேயும் செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுடைய ஊர்ல உங்களுக்கான வேலை இருக்கும். இதை பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தாங்க ஐயா நிச்சயமா முன்னெடுக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. ஐயா, இதையெல்லாம் தாண்டி கடைசியாக என்னுடைய பேச்சை முடிக்கும் பொழுது உங்களுக்கு சில விஷயங்களை ஞாபகப்படுத்தி விட்டு முடிக்கின்றேன். திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில வாய்கிலேயே பேசினார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம், அதை செய்வோம், சந்திரனை பிடித்து பாக்கெட்ல வைப்போம், சூரியனை பிடிச்சு சட்டு பாக்கெட்ல வைப்போம்லாம் சொன்னாங்க. உங்க தருமபுரிக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை மட்டும் நான் படிக்கிறேன் கேளுங்க. தருமபுரியிலே குளிர்பத கிடங்குகளை அமைப்போம்னு சொன்னாங்க. பண்ணாங்களா? ஒன்றுமில்லை. தருமபுரியிலே மரவள்ளி கிழங்கு கொள்முதல் நிலையமும் நவீன மரவள்ளி கிழங்கு தொழிற்சாலையும் அமைப்போம் என்று சொன்னார். இல்லைங்க ஐயா. தருமபுரியிலே சுற்றுச்சாலை அமைப்போம். இல்லைங்க ஐயா. நாம ஒரு ரோடு போட்டா கூட ஸ்டிக்கர் நீங்க ஒட்டிக்கிறீங்க. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து மலை கிராமங்களுக்கும் சாலை மற்றும் போக்குவரத்து வசதிகள் ஏற்படுத்தும். சுதந்திரம் கிடைத்துங்க ஐயா 75 ஆண்டுகள் தாண்டி நின்று கொண்டிருக்கின்றோம். 75 ஆண்டு. இன்னைக்கு உங்களுடைய தருமபுரியை பாருங்க. தருமபுரியில இருக்கக்கூடிய சில பகுதிகளுக்கு இன்னும் கூட சாலை வசதிகள் இல்லாத பகுதி இங்க இருக்குதுங்க ஐயா. குறிப்பாக தருமபுரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பேப்பர்ல படிச்சங்க ஐயா, சில மலை பகுதிகளுக்கு கழுதையில பொதி கட்டி அதுல சாமானத்தை எடுத்துட்டு போறாங்க. ஆனா மத்திய அரசு மோடி ஐயா கேட்கிறாங்க, கிராம சாலையில் திட்டத்திற்கு பணம் வேண்டுமா என்றால் தமிழக அரசு கடிதம் எழுதியிருக்காங்க, தமிழகத்துல எல்லா பகுதியிலும் கிராம சாலைகள் இருக்கு, எங்களுக்கு பணம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய திமுக ஆட்சி. ஆனா முதலமைச்சர் அவர்கிட்ட சொல்லணும், ஐயா போலீஸ் செக்யூரிட்டி இல்லாம உங்க கட்சிக்காரங்க இல்லாம தனியா தருமபுரிக்கு வந்து எத்தனை பகுதியில மலைவாழ் பகுதிக்கு சாலை இல்லை என்பதை நீங்க கணக்கு போட்டு நீங்க செலவு பண்ண வேண்டாம், செலவு நாங்க பண்றோம். மோடி ஐயாவுக்கு கிராமப்புற சாலை திட்டத்துல பணம் வேண்டும் என்று கேளுங்கள், எத்தனை ரூபாய் வேண்டுமோ அத்தனையும் கொண்டு வருகின்றோம். ஆனா தருமபுரியில இப்பொழுதும் கஷ்டமா இருக்கு. பேப்பர் டிவியில பார்த்தா கழுதையின் மீது சாமானத்தை ஏத்திக்கிட்டு போறாங்க. இந்த லட்சணத்துல இவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், தருமபுரி மாவட்டத்துல எல்லா மலை கிராமங்களுக்கும் சாலை மற்றும் போக்குவரத்து வசதிகள் செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. தர்மபுரியிலே மாம்பழக்கூழ் தயாரிக்கும் தொழிற்சாலையை தொடங்க நடவடிக்கை எடுப்போம். இல்லை. தர்மபுரி வத்தல் மலையில் உற்பத்தியாகி தென்பெண்ணை ஆற்றில் கலக்கும் சனத்குமார் நதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி புனரமைப்பு செய்வோம். இல்லை. தர்மபுரி நகராட்சி பேருந்து நிலையம் தற்போதுள்ள இடத்திலே விரிவுபடுத்தி நவீனமயமாக்குவோம். இல்லைங்க ஐயா, எதுவுமே இல்லை. எந்த தேர்தல் வாக்குறுதியும் கொடுக்காம முதலமைச்சர் அவர்கள் முழு நேர வேலையாக பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். 511 தேர்தல் வாக்குறுதியில 99% முடித்து விட்டோம் என்கின்ற மிகப்பெரிய பொய்யை சொல்றான். இல்லைங்க ஐயா, நடக்காது. திமுக ஆட்சி ஜாதி என்கின்ற நாற்காலியில் அமர்ந்திருக்கின்றார்கள். மேல் ஜாதி கீழ் ஜாதி என்கின்ற நாற்காலியில் இருக்கார். இதை தந்தை பெரியார் அவர்கள் அவரே அற்புதமா 1965 உங்களுடைய இடைத்தேர்தல்ல அவருடைய சொந்த விடுதலை பத்திரிகையில திமுகவை கலகக்காரன் என்கின்ற வார்த்தையோடு சொல்லியிருக்கின்றார். இந்த முறை உங்களுடைய அன்பு ஆதரவு அனைத்தும் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து உற்சாகமாக வரவேற்பளித்து என் மண் என் மக்கள் யாத்திரையில ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை வந்த உங்கள் எல்லா அன்பு சகோதரர்களுக்கும் இந்த நேரத்துல வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து அண்ணன்.